திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள ரங்கநாதபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் தினேஷ். இவர் பெரம்பலூர் மாவட்டம் வேலம்புலியூர் கிராமத்தை சேர்ந்த சௌந்தர்யா என்ற பெண்ணை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு தற்போது மூன்று வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் காதல் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்த தினேஷ் சென்னையில் வாடகை கார் ஓட்டும் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது ஏற்கனவே திருமணமான வள்ளி என்ற பெண்ணுடன் அவருக்கு நெருக்கம் ஏற்பட முதல் மனைவிக்கு தெரியாமல் அவரையும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். அந்த பெண்ணிற்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே சென்னையிலிருந்து பெரம்பலூர் வந்த தினேஷ் மினி பஸ் ஒன்றில் ஓட்டுநராக பணியில் சேர்ந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு பெரம்பலூர் அருகே உள்ள கல்பாடி கிராமத்தை சேர்ந்த முதுகலை மைக்ரோ பயாலஜி பயின்ற ரம்யா என்ற பட்டதாரி பெண்ணை காதலித்து அவரை மூன்றாவதாக திருமணம் செய்துள்ளதாக தெரிகிறது. மேலும் ரம்யா மீதுள்ள காதல் மோகத்தால் இருவரும் திருமணம் செய்து கொண்ட போட்டோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்து மை பொண்டாட்டி ஐ லவ் யூடி செல்லம் என காதல் தினத்தன்று பதிவு செய்திருக்கிறார். மை பொண்டாட்டி ஐ லவ் you செல்லம் என்று பதிவிட்டிருக்கிறார். இதை பார்த்து ஆத்திரமடைந்த முதல் மனைவியான சௌந்தர்யா தினேஷை தொடர்பு கொண்டு போலீசாரிடம் போகப் போவதாக கோபமாக பேசியிருக்கிறார். இதனால் பயந்து போன தினேஷ் செல்போன் நம்பரை துண்டித்து விட்டு தலைமறைவாகிவிட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து தினேஷின் மூன்றாவது மனைவியான ரம்யாவை தேடிச் சென்ற சௌந்தர்யா தினேஷ் இருக்குமிடம் கேட்டறிந்திருக்கிறார். பின்னர் பெரம்பலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் சென்று தன்னை திருமணம் செய்து தங்களுக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை இருக்கும் போதே தனது கணவர் தினேஷ் என்னை ஏமாற்றிவிட்டு வேறு ஒரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதாகவும் மேலும் தன்னிடம் விவாகரத்து கேட்டு தனக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார் எனவும் புகார் அளித்திருக்கிறார். சௌந்தர்யா கொடுத்த புகாரின் பேரில் தினேஷை பிடித்து வந்து விசாரணை மேற்கொண்ட பெரம்பலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவர் மீது கொலை மிரட்டல் விடுத்தல், ஏமாற்றுதல், சட்டத்திற்கு புறம்பாக இரண்டாவது திருமணம் செய்தல், ஆபாசமாக திட்டுதல், தாக்குதல் செய்தல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கை கைதும் செய்திருக்கிறார்கள். இதற்கிடையே தினேஷின் மூன்றாவது மனைவியான பட்டதாரி பெண்ணான ரம்யா ஏற்கனவே இரண்டு திருமணம் செய்துள்ள தினேஷோடு தான் செல்வேன் என பிடிவாதம் பிடித்ததால் அவரை பெற்றோர்கள் செய்வதறியாது தவித்து வருகிறார்கள்.